தக்க நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம்.
உங்க பேரு?
பாண்டி, தென்தமிழர் கட்சி நெல்லை மாவட்ட பொறுப்பாளர். அதானே பேசுங்க.
இதான் நான் பேசணுமா?
ஆமாம், அதே பேசுங்க.
கடந்த வாரம் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் பற்றியும்
நான் தான்
நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் பற்றியும் அநாகரிகமான முறையில் சுதந்திர போராட்டத்தில் பங்கேற்கவில்லை என்றும் உண்மைக்கு புறம்பாக அவதூறுகளை பரப்பக்கூடிய வகையில் திட்டமிட்டு சாதிய மோதல்களை ஏற்படுத்தக்கூடிய நோக்கத்தில் சாதியவாத நோக்கத்தோடு மள்ளர் பேராயத்தின் ஒருங்கிணைத்த ஆர்ப்பாட்டத்தில் தேவர் திருமணங்கள் பற்றி தவறாக பேசினார். மேற்படி அநாகரிகமான செயல்பாடு குறித்து தமிழ்நாடு எங்கிலும் பல்வேறு அமைப்புகள் சார்பாக புகார் கொடுக்கப்பட்டிருக்கிறது. மேற்படி புகார்கள் மீது எவ்விதமான நடவடிக்கையும் எடுக்காமல் இதுவரை காலம் தாழ்த்தி தமிழ்நாட்டில் தேவையற்ற பதற்றத்தை உருவாக்கக்கூடிய நோக்கத்தில் தமிழ்நாடு காவல்துறை செயல்படுகிறது.
நெல்லை பொறுப்பாளர் மாவட்டம்.
பல்வேறு புகார்கள் மற்றும் நூதன போராட்டங்களை எடுத்தும் இதுவரை நடவடிக்கை எடுக்காத தமிழ்நாடு அரசின் மெத்தன போக்கை கண்டித்து காலவரையற்ற உண்ணாவிரதம் இருக்கும்.
நீ பாண்டி. பாண்டியா?
போராட்டத்தினுடைய கோரிக்கையை ஏற்று அரசு கைது செய்வதற்கான, உடனடியாக கைது செய்வதற்கான உத்தரவாதம் அளித்தா மட்டும்தான் எங்களுடைய போராட்டத்தில் இருப்போம். மேற்கொண்டு காவல்துறை எங்களை கைது செய்ய முயற்சித்தா நாங்கள் ஜனநாயக வழியில போராடுவோம். காலவரையற்ற உண்ணாவிரதம் இருப்போம். சாகு வரைக்கும் போராடுவோம்.
நீங்க எந்தெந்த அமைப்புலாம் பரவாயில்ல.
நான் சீர்மரபினர் உரிமை மீட்பு இயக்கத்துடைய மாநில ஒருங்கிணைப்பாளர் நாரைக்கிணறு சீனி பாண்டியன் அண்ணன் வந்து தென் தமிழர் கட்சியினுடைய நெல்லை மாவட்ட.
கொண்டாந்து காட்டுப்பா.
நீ சிஎஸ்ஆர் கூட போட்டு தரலையே, கொடுத்ததுக்கு அந்த அதை கொடுத்துருக்கேன் மேடம்.
ஏ, நீ மனுவை கொண்டாந்து காட்டு. அது அவங்ககிட்ட கொடுத்தா என்ன செய்வாங்க?
மேடம், இங்க வந்து உங்கள்கிட்ட கொடுத்தா எப்படி மேடம்? நான் உங்க எல்லாம் ஸ்டேஷன்ல தான் கொடுக்கணும். எஸ்பி ஆஃபீஸ்ல நாங்கள் கொடுத்தாச்சு, ஐஜி ஆஃபீஸ்லயும் கொடுத்தாச்சு. கொடுத்து நடவடிக்கை இல்லைன்னா நாங்கள் உட்காந்துருக்கோம்.
சொல்றத நீ சொல்லவே இல்லையே. இங்க வந்து இப்படி சொல்லாம இருக்க கூடாதுல்ல.
செந்தில் மன்னர்
வா, பெட்டிஷனை கொண்டாந்து காட்டுப்பா.
கொடுத்துருவோம். 10ல 11 பெட்டிஷன் கொடுத்து நடவடிக்கை இல்லைன்னா தான் நாங்கள் உட்காந்துருக்கோம்.
ஏன் எந்திரி, பெட்டிஷனை கொண்டாந்து காட்டுன்னு சொல்றேன்.
அதனால இங்க வந்து உட்காந்து.
கொண்டா பாப்போம், என்னன்னு எழுதி இருக்குன்னு பாப்போம். வா, எந்திரி.
நான் ஒரு சட்டக்கல்லூரி மாணவன், நீங்கள் அனாதை தான் பேசுவேங்க. நான் வரேன்.
ஏன், நான் இப்ப என்ன சொன்னேன்?
ஆ போகணும்னு சொல்லுவாங்க.
அப்படி கூடி வா, அப்படி கூடி வாங்க.
நான் அப்புறம் இதில் உட்கார்ந்து நீங்கள் நடவடிக்கை எடுங்க மேடம்.
அவ்வளோதானே.
ஏன் பெட்டிஷனை கொண்டாந்து காட்டு.
மேடம் நடவடிக்கை எடுங்கன்னு தான் சொல்லுவேன்.
ஐஜி ஆஃபீஸ்ல எஸ்பி ஆஃபீஸ்ல கொடுத்து நடவடிக்கை இல்லாம இருக்கணும். எங்க என்ன செய்ய? அதுக்கு தானே அங்க வந்து உட்காந்துருக்கோம்.
நான் உங்களுக்கு கோரிக்கை, எங்களுடைய கோரிக்கை நேரம் இங்கே கேட்டுட்டு தான் இருந்தீங்க
நாங்க என்ன வழிமுறை தெரியாம போராட்டம் பண்ணாத ஆளு தெரியாத ஆளையும் உட்காருங்க.
வா, கொண்டா பாப்போம். அங்க கூடி வாப்பா.
மேடம். அப்போ நான் இதில் உட்காருவேன். நீங்கள் நடவடிக்கை எடுங்கன்னு தான் சொல்லுவேன்.
சொல்லுங்க முரளி.
உங்களுடைய சட்டப்படியாக நடவடிக்கை எடுங்க
ஏ, இதான் முறையா? பெட்டிஷன் கொடுக்க இதான் முறையானே?
ஆ
மேடம். 10 நாளாக பெட்டிஷன் கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
ஆனா என்ன நடவடிக்கை
முறைப்படி கொடுங்கன்னு சொல்றோம்ல.
கொடுத்தாச்சு. சரி, ஜங்ஷன் ஸ்டேஷனில் கொடுத்தாச்சு.
கருணாகரி பாண்டி நைட்டு எல்லாம் கொடுத்து புகார் செய்ய மாட்டேன். அது மாதிரி எப்படின்னா
நான் கட்சி தான், தென் தமிழர் கட்சி.
என்ன உட்காருங்க.